இன்று நாங்கள் அரசறிவியலை விளங்கிக் கொள்ளுதல் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அரசறிவியலை விளங்கிக் கொள்ளல் என்பதற்கு பல வகையான பல கோணங்களில் அரசியல் ஆய்வாளர்கள் விளக்கங்களை தருகின்றனர். அந்த வகையிலே மிகவும் முக்கியமான இரண்டு விளக்கங்கள் தற்போது இரண்டு அர்த்தங்கள் இதற்கு வழங்கப்படுகிறது. அரசியல் என்பதற்கு பிரதானமாக இரண்டு அர்த்தங்கள் வழங்கப்படுகிறது. முதலாவது தேசத்தை ஆட்சி புரிதல், நாட்டை ஆட்சி செய்கிறது. இது அரசை மையமாக கொண்டதாக காணப்படும். அதே போல் நவீன விளக்கம், தற்போதைய விளக்கம் பார்த்தால் அரசுக்கு வெளியில் இடம்பெறும் பிரஜைகளுக்கு இடையிலான சமூக பிரயோகம். அதாவது முதலாவது விளக்கம் நாட்டை ஆட்சி செய்கிறது தான் அரசியல் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது விளக்கம் சொல்கிறாங்க, நாட்டை ஆட்சி செய்கிறது மட்டும் இல்லை, மக்களுக்கிடையில் இடம்பெற பிரயோகம், மக்கள் பயன்படுத்துகிறதும் இந்த அரசியலை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நாட்டை ஆட்சி செய்தல், இரண்டாவது மக்களுக்கிடையில் இடம்பெற பிரயோகம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதே போல் அரசியலை விளங்கிக் கொள்வதற்கு மேலதிகமாக சில நுட்பங்கள் தரப்பட்டிருக்கிறது. அரசியலை அரசறிவியலை நாங்கள் எந்த அளவுக்கு விளங்கி கொள்ளணும், அரசறிவியலை விளங்கி கொள்றதுக்காக சில நுட்பங்களை என்ன செய்கிறோம், நாங்கள் பயன்படுத்துகிறோம். அந்த நுட்பங்களை அரசறிவியலை விளங்கிக் கொள்வதற்காக கீழ்வரும் விடயங்களை நாங்கள் ஆராயும் போது இன்னும் தெளிவாக எம்மளால் அரசறிவியலை விளங்கிக் கொள்ள முடியும். ஆகவே பின்வரும் வகையில் காணலாம். முதலாவது நுட்பம் நாங்கள் பார்க்கிறோம் அரசறிவியல் தோற்றமுறை. அதாவது அரசறிவியல் ஆரம்பித்த காலப்பகுதியை நாங்கள் பார்க்கும்போது அரசறிவியல் பற்றி மேலதிக தெளிவு எங்களுக்கு கிடைக்கும். அரசறிவியல் கிரேக்க காலத்தில் தான் உருவானது. அரசறிவியல் கற்கைத்துறை கிரேக்க காலத்தில் உருவானது. அதே போல் கிரேக்க காலத்திலேயே அரசியல் என்கிற பகுதியும் என்ன செஞ்சது, உருவானது. கிரேக்க காலத்தில் தான் அரசியலும் அரசறிவியலும் உருவானதாக சொல்லப்படுகிறது. இந்த அரசறிவியலானது பொலிட்டிகோஸ் என்ற சொல்லிலிருந்து தோற்றம் பெற்றது. பொலிட்டிகோஸ் என்ற சொல்லில் பொலிஸ் என்ற அர்த்தம் தரக்கூடிய நகர அரசு, பொலிஸ் என்ற அர்த்தம் தரக்கூடிய நகர அரசும் காணப்படுகிறது. அதாவது கிரேக்க நகர அரசு தான் அங்கு குறிப்பிடப்படுகிறது. கிரேக்க நகர அரசில் வாழ்ந்த மக்கள் வாழ்க்கை முழுவதும் அரசியலாகத்தான் இருந்தது. இதன் காரணமாக இது நகர அரசை மையமாக கொண்ட கற்கையாக அடையாளப்படுத்தப்படுகிறது. அதாவது அரசறிவியல் கிரேக்க காலத்தில் இந்த அரசறிவியல் உருவானது. கிரேக்க காலத்தில் நகர அரசு இருந்ததுனால அந்த அரசறிவியலில் எதை பற்றி படித்து கொடுத்தாங்க? ஃபஸ்ட்டுக்கு நகர அரசை பற்றி தான் முதல்ல கற்பித்தாங்க. பிளேட்டோ, அரிஸ்டோட்டில் இவங்க ரெண்டு பேரும் கல்விக் கழகத்தை உருவாக்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தோம். கல்விக் கழகத்தை உருவாக்கி அந்த கல்விக் கழகம் மூலமாக இந்த அரசறிவியலை கற்றுக்கொண்டாங்க, கற்பித்தாங்க. ஆகவே அரசறிவியலின் தோற்ற முறை கிரேக்கத்தில் ஆரம்பமானது.
இரண்டாவது கருத்து என்பதால் சொல்ல முடியும் வரைவிலக்கணம். அரசறிவியல் தொடர்பான வரைவிலக்கணத்தை நாங்கள் பார்க்கும்போது அதுக்கென்று ஒரு பொதுவான ஒரு வரைவிலக்கணத்தை என்ன செய்ய முடியாது, எங்களால் சொல்ல முடியாது. இந்த வகையில் இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நாங்கள் பின்வருமாறு பார்ப்போம். அரசறிவியல் தொடர்பாக அறிஞர்களுக்கிடையிலேயே வேறுபட்ட நோக்கம் காணப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு அறிஞர்களும் வித்தியாசமான நோக்கத்தில் இந்த அரசியலை வந்து அரசறிவியலை பார்க்குறாங்க. அதே போல் அரசறிவியல் வந்து காலத்துக்கு காலம் வளர்ந்து வருகின்ற முறை. கிரேக்க காலத்தில் இருந்தது போலவே இப்போ வரைக்கும் அரசியல் அரசறிவியல் வந்து கிரேக்க காலத்தில் இருந்தது போலவே இருக்கிறதில்லை. அரசறிவியல் அந்த பகுதிக்குள்ள காலம் செல்ல செல்ல நிறைய விஷயங்கள் என்ன செய்யப்படுகிறது, உட்கொள்ளப்படுகிறது. அதே போல் அரசறிவியல் வந்து ஆய்வு பரப்பினை மாற்றி அமைக்கின்றமை. அரசறிவியலில் மேற்கொள்ளப்படுற ஆய்வு முறைகள் வித்தியாசப்படுகிறது, காலத்துக்கு காலம் மாற்றி அமைக்கப்படுகிறது. அந்த அறிஞர்கள் ஆய்வு செய்கிற முறை, அரசியலை பார்க்குற விதம், அரசியலில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஆய்வு செய்கிறதுன்னு சொன்னால் ஒவ்வொரு அறிஞர்களும் வித்தியாசமான முறைகளை பயன்படுத்துவாங்க. ஆகவே இந்த காரணத்தினால அரசறிவியல் பற்றின ஒரு பொதுவான வரைவிலக்கணத்தை என்ன செய்ய முடியாது, எங்களால் சொல்ல முடியாது. இருந்த போதிலும் சில அரசியல் அறிஞர்கள் இந்த அரசறிவியலுக்கு வரைவிலக்கணம் முன்வைக்கிறாங்க. அதை நாங்கள் கீழ்வரும் வகையில் நாங்கள் காட்டியிருக்கிறோம். அரசு பற்றிய ஆய்வே அரசறிவியல் ஆகும், அரிஸ்டோட்டில் கார்னர் சொல்லியிருக்கிறார். அதே போல் அரசாங்கம் பற்றிய ஆய்வு தான் அரசறிவியல் அப்படின்னு ஸ்ட்ராங் வந்து சொல்லியிருக்கிறார். அதிகாரம் பற்றிய ஆய்வு அப்படின்னு சொல்லி மொஹந்தோ சொல்லியிருக்கிறார். அதே போல் மனித நடத்தை பற்றிய ஆய்வு தான் அரசறிவியல் அப்படின்னு சொல்லி சார்ல்ஸ் இ மெரியம் வந்து சொல்லியிருக்கிறார். இருந்த போதிலும் இப்படியான கருத்துக்கள் சொன்னாலும் அரசறிவியல் பற்றின ஒரு பொதுவான கருத்துக்கு என்ன செய்ய முடியாது, எங்களால் வர முடியாது. அடுத்த விஷயம் நாங்கள் பார்க்குறோம், அரசறிவியல் வந்து ஒரு சமூக விஞ்ஞான பாடம். அரசறிவியல் ஒரு சமூக விஞ்ஞான பாடம். காரணம் என்ன? அந்த அரசறிவியல் வந்து சமூகத்தையும் மனிதனையும் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு கற்கை துறையாக காணப்படுகிறது. சமூகம், அதோட செயல்பாடு, சமூகம் வந்து எப்படி தோற்றம் பெற்றது, இந்த ஆய்வின் அடிப்படையில் நோக்கும்போது அரசறிவியல் ஒரு சமூக விஞ்ஞான பாடமாகும். இந்த வகையில் வரலாறு, மெய்யியல் ஃபிலோசபி, மானிடவியல், உளவியல் சைக்காலஜி, சமூகவியல் சோசியாலஜி, பொருளியல் எக்கனாமிக்ஸ், இப்படியான சமூக விஞ்ஞான பாடங்களும் இதில் காணப்படுகிறது. இந்த சமூக விஞ்ஞான பாடங்கள் ஏன் இது சமூக விஞ்ஞானங்களுக்குள்ளே வருது அப்படின்னு சொன்னால், இதில் வந்து சமூகத்தை பற்றியும் படிக்கிறோம், மனிதனை பற்றியும் படிக்கிறோம். ஆகவே இது வந்து சமூக விஞ்ஞான பாடம். அதே போல தான் இந்த அரசறிவியலும் ஒரு சமூக விஞ்ஞான பாடம். ஏன் அதில் சமூகத்தை பற்றியும் படிக்கிறோம், மனிதனை பற்றியும் படிக்கிறோம். மேலும் அரசறிவியலை நாம் ஏன் சமூக விஞ்ஞான பாடம் அப்படின்னு சொல்கிறோம்னால், இந்த அரசறிவியலை சமூக விஞ்ஞானிகள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. இந்த அரசறிவியலை சமூக விஞ்ஞானிகள் ஆய்வு செஞ்சிருக்கிறதுனாலையும் கூட நாங்கள் அரசறிவியலை சமூக விஞ்ஞானம் அப்படின்னு நாங்கள் சொல்ல இயலும். அரசறிவியல் சமூக விஞ்ஞானமாக இருந்தாலும் அதில் சில விஞ்ஞான தன்மைகளும் காணப்படுகிறது. விஞ்ஞான தன்மைகளும் அதனுள்ள காணப்படுகிறது. இந்த வகையில் கருதுகோள் அமைத்தல், கோட்பாடுகளை உருவாக்குறது, அதே போல் வாய்ப்பு பார்த்தல், அதே போல் அவதானத்தை மேற்கொள்ளுதல், அவதானம் மேற்கொள்ளுதல். நாங்கள் வந்து சின்ன வயசில் சயின்ஸ் பாடத்தில் படிச்சிருப்போம். ஒரு பரிசோதனை செஞ்சு பார்த்துட்டு அதில் வந்து அவதானிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆகவே இயற்கை விஞ்ஞானத்தில் காணப்படுற சில நுட்பங்களை அரசறிவியல் என்ன செஞ்சிருக்குது, கொண்டிருக்குது. இயற்கை விஞ்ஞானத்தில் காணப்படுற இந்த நுட்பங்களை, இந்த பரிசோதனை முறைகளையும் அரசியல் விஞ்ஞானம் என்ன செஞ்சிருக்குது, கொண்டிருக்கிறது. ஆகவே அரசறிவியல் இயல்பாகவே விஞ்ஞான நுட்பங்களை என்ன செய்யுது, வெளிக்காட்டுது, விஞ்ஞான இயல்புகளை வெளிக்காட்டக்கூடியதாக இருக்குது. அதே போல் எங்களால் அரசறிவியல் இயல்புகளையும் என்ன செய்யலாம், அரசறிவியல் இயல்புகளை பார்க்கும் போதும் அரசறிவியல் சம்பந்தமான மேலதிக தெளிவு எங்களுக்கு கிடைக்கும். முதலாவது அரசறிவியல் ஒரு சமூக விஞ்ஞான பாடம். நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். ஏன் சமூக விஞ்ஞான பாடம்? அதில் சமூகம் பற்றியும் மனிதன் பற்றியும் ஆய்வு செய்கிறதுனால அது ஒரு சமூக விஞ்ஞான பாடம். அடுத்தது அரசு பற்றி ஆய்வு செய்யும். நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அரசு, அந்த அரசியல் வந்து அரசறிவியல் கற்கைத்துறை கிரேக்க காலத்தில் ஆரம்பித்ததுனால கிரேக்க காலத்தில் அரசு பற்றி தான் என்ன செஞ்சாங்க, அரசறிவியலை ஆய்வு செஞ்சாங்க. ஆகவே அரசறிவியல் ஒரு அரசு பற்றி ஆய்வு செய்கிற ஒரு பாடம். அதே மாதிரி சமயம் சார்ந்த விடயங்களை கருத்தில் கொள்ளாது. அரசறிவியல் வந்து இந்த சமயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கருத்தில் கொள்ளாது. ஆன்மீகத்துக்கு அப்பாற்பட்ட, ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சில நேரத்தில் நாம் எம்சிக்யூவில் பார்க்குறோம், அரசறிவியல் வந்து ஆன்மீக விழுமியங்களை கட்டி எழுப்புகிறது அப்படின்னு ஒரு கூற்று தரப்பட்டிருக்கும். அந்த கூற்று பிழை தானே. அரசறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆகவே அரசறிவியல் ஒரு சமயம் சார்ந்த விடயங்களை கருத்தில் கொள்ளாது. அதே போல் ஒழுக்கவியல் விடயங்களை கருத்தில் கொள்ளாது. ஒழுக்கவியல் விடயங்கள் நட்பண்புகள் சம்பந்தமாக எடுத்து சொல்கிற பாடம் இல்லை. என்ன ஒழுக்கம் சம்பந்தமான விஷயங்களை எடுத்து சொல்கிற பாடம் அரசறிவியல் கிடையாது. அதே போல் கிரேக்க காலம் வரைக்கும் பழமையானது. 25 நூற்றாண்டுகள், 2500 வருடங்கள் பழமையான ஒரு பாடமாக அரசறிவியல் என்ன செய்யப்படுகிறது, காணப்படுகிறது. அதே போல் கற்றல் செய்தல் என்கின்ற இரு பகுதிகளை கொண்டுள்ளது. அதாவது அரசறிவியலை கற்றல், அரசியல் செய்தல். நாங்கள் பார்க்குறோம் அரசியல் செய்தல், அரசியலை கற்றல் என்கிற இரு பகுதிகள் அரசறிவியலில் காணப்படுகிறது. சில நேரத்தில் கட்டமைப்பு வினாக்களில் கேட்கக்கூடும். அரசியலின் இரு முகங்கள் எவை அல்லது அரசறிவியலின் இரு முகங்கள் எவை அப்படின்னு சொல்லி, அரசறிவியலின் இரு முகங்கள் எவை அப்படின்னு கேட்டால் அரசியல் செய்தல், அரசியல் கற்றல் அல்லது கோட்பாட்டு அரசியல், நடைமுறை அரசியல் என்று எங்களால் சொல்ல முடியும். அதேபோல நாங்கள் அரசறிவியலை முறைசார் அல்லது முறைசாரா அடிப்படையிலும் கற்கக்கூடும். என அரசறிவியலை நாங்கள் முறைசார் வழியில் கற்கலாம். உதாரணத்துக்கு பாடசாலை, பல்கலைக்கழகங்கள் இப்படியாக முறைசார் வழிகள் மூலம் கற்கப்படும். அதேபோல் முறைசாரா வழியிலும் நாங்கள் என்ன செய்யலாம், அரசறிவியலை கற்றுக்கொள்ளலாம். முறைசாரா வழி எனும்போது குடும்பம், சமூகம், அரசியல் கட்சிகள், குலம், வானொலி, தொலைக்காட்சி, ஊடகங்கள், நண்பர்கள், சமவயது குழுக்கள், ஆகவே இப்படியான வழிமுறைகளில் கற்கிறது முறைசாரா வழிகள் அப்படின்னு சொல்லப்படும். ஆகவே முறைசார் வழி மூலமாகவும் முறைசாரா வழி மூலமாகவும் என்ன செய்யலாம், எங்களால் அரசறிவியலை கற்றுக்கொள்ள முடியும். அடுத்த விஷயம் எங்களால் பார்க்க முடியும், அரசறிவியலுக்கும் ஏனைய துறைகளுக்கும் இடையிலான தொடர்புகள். இதை நாங்கள் பார்க்கும்போது அரசறிவியல் சம்பந்தமாக மேலதிக தெளிவு எங்களுக்கு கிடைக்கும். பார்க்கிறோம், அரசறிவியல் ஒரு தனித்த துறையாக இருந்தாலும் அது ஏனைய துறைகளோடு என்ன செய்யுது, விரும்பியோ விரும்பாமலோ ஏனைய துறைகளோடு தொடர்படுகிறது. உதாரணமாக நாங்கள் அணுகுமுறைங்கிற பகுதிக்குள்ளே நாங்கள் பார்க்கிறோம் அரசியல் பொருளாதார அணுகுமுறை. ஆகவே இந்த அரசியல் பொருளாதாரத்துறையோடு என்ன செஞ்சிருக்குது, இணைந்து காணப்படுகிறது. அதே போல் அரசறிவியலில் நாங்கள் பார்க்குறோம் அறிஞர்களுடைய வரலாறு சம்பந்தமாகவும் என்ன செய்கிறோம் நாங்கள் பார்க்குறோம், கார்ல் மார்க்ஸ், அரிஸ்டோட்டில். அப்போ இப்படி அரசறிவியலில் வரலாறோடு என்ன செய்யப்பட்டிருக்குது, சம்பந்தப்பட்டிருக்குது என்கிறதையும் எங்களால் பார்க்க முடியும். அதே போல் அரசறிவியல் உளவியலோடையும் சம்பந்தப்படுகிறது. எப்படி நம்ம நடத்தைவாதம் பற்றி பார்க்கிறோமே, ஒரு தனி மனிதனை நடத்தையை ஆய்வு செய்யக்கூடியது. ஆகவே நாங்கள் உளவியல் சம்பந்தமாகவும் இந்த அரசறிவியல் என்ன செய்யுது, தொடர்பு படுகிறது. ஆகவே ஆரம்ப காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் இந்த அரசறிவியல் ஏனைய துறைகளுக்கும், அரசறிவியல் ஏனைய துறைகளோடையும் சம்பந்தப்படுகிறது என்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. உதாரணம் தந்திருக்கிறேன், அரசியல் மெய்யியல், அரசியல் சமூகவியல், அரசியல் பொருளாதாரம். ஆகவே இப்படி அரசறிவியல் பாடம் ஒரு தனித்த துறையாக இருந்தாலும் கூட ஏனைய துறைகளோடும் என்ன செய்யப்படுகிறது, தொடர்பு படுகிறது. அடுத்த விஷயத்தை எங்களால் பார்க்க முடியும், அரசறிவியலின் வளர்ச்சி காலகட்டமும் பாடப்பரப்பும். எங்களுக்கு தெரியும் அரசறிவியல் கிரேக்க காலத்தில் உருவானது. கிரேக்க காலத்தில் உருவாகும் போது அரசை மட்டுமே மையமாக கொண்டு என்ன செய்யப்பட்டது, கற்பிக்கப்பட்டது. இந்த அரசறிவியல் கிரேக்க காலத்தில் அரசை மையமாக கொண்டு கற்பிக்கப்பட்டது. ஆனால் காலம் செல்ல செல்ல உரோம கால பகுதி வரும்போது அங்கே சட்டம், அரசாங்கம் இப்படியான விஷயங்கள் புதிதாக சேர்க்கப்பட்டது. சட்டம் பற்றி ஆய்வு செய்ய துவங்கினாங்க, அரசாங்கம் பற்றி ஆய்வு செய்ய துவங்கினாங்க.
சட்டம்ண்டா என்ன, அரசாங்கம்ண்டா என்ன அப்படின்ட்டு ஆய்வு செய்ய துவங்கினாங்க. பிறகு மறுமலர்ச்சி காலப்பகுதி வரும்போது அதிகாரம் என்ற விஷயம் உள்ளுக்குள்ளே வருகிறது. அதிகாரம்னா என்ன, அது எப்படி பயன்படுத்துறது, அது யார் பெறுறது, அது எப்படி பெறுறது என்ற விஷயம் அதுக்குள்ளே கொண்டு வரப்படுகிறது. பிறகு இன்னும் கொஞ்சம் காலம் செல்றதுக்கு பிறகு மத்திய கால பகுதியில் இந்த கிறிஸ்தவ மதத்தினுடைய செல்வாக்கு அதிகரித்து காணப்பட்டது. மத்திய கால பகுதியில் கிறிஸ்தவ மதத்தினுடைய செல்வாக்கு அதிகரித்து காணப்பட்டது. இதனால் அங்கே வாழ்ந்த அறிஞர்கள், அங்கே காணப்பட்ட அறிஞர்கள், குறிப்பாக அக்வனாஸ், அகஸ்டீன் இப்படியான அறிஞர்கள் அந்த கிறிஸ்தவ சமயத்தோடு அரசியலை சேர்த்து கருத்துக்களை வெளியிட துவங்கினாங்க. கிறிஸ்தவ சமயத்தோடு அரசியலை சேர்த்து என்ன செய்ய துவங்கினாங்க, கருத்துக்களை வெளியிட துவங்கினாங்க. அப்போ அந்த மத்திய கால பகுதியில் சமயத்தை எதிர்த்து கருத்தை என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. சமயத்தை எதிர்த்து கருத்துக்களை வெளியிட முடியாது. அப்படி சமயத்தை எதிர்த்து கருத்துக்களை வெளியிட்ட அந்த அறிஞர்களை வந்து கொலை செய்ய துணிந்தாங்க, கொலை செய்ய துணிஞ்சாங்க. அப்போ இந்த காரணத்தினால இந்த அக்வனாஸ், அகஸ்டீன் இப்படியான இந்த அறிஞர்கள் என்ன செய்ய துவங்குறாங்க, சமயத்தையும் அரசியலையும் சேர்த்து கருத்துக்களை வெளியிட்டாங்க. சமயத்தை மட்டும் எதிர்க்காம, தனியாகவே அரசியலை மட்டும் கூறாமல் சமயத்தையும் அரசியலையும் அவங்க என்ன செய்ய துவங்கினாங்க, சேர்த்து கருத்துக்களை வெளியிட துவங்கினாங்க. அதே போல் அதுக்கு பிறகு வந்த காலப்பகுதியில் அதிகாரம், அரசு இப்படியான விஷயங்களை இறைமை பற்றின விஷயங்களை ஆய்வு செய்ய துவங்கினாங்க. இறைமைங்கிற விஷயம் உள்ளுக்கு கொண்டு வரப்படுகிறது. இறைமைன்றா என்ன, அது யார்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் பற்றி ஆய்வு செய்ய துவங்கினாங்க. பிறகு இரண்டாம் உலக மகா யுத்தத்துக்கு பிறகு தாராளவாதம், மார்க்சிசவாதம், பெண்ணியல்வாதம் இப்படி பல எண்ணக்கருக்கள் புதிதாக சேர்க்கப்பட்டது. ஆகவே எங்களால் பார்க்க முடியும், கிரேக்கத்தில் அரசு மட்டுமே ஆய்வு செஞ்சாங்க. ஆனால் காலம் செல்ல செல்ல புது புது விஷயங்கள் என்ன செய்யப்படுகிறது, அரசு அறிவியலுக்குள்ளே சேர்க்கப்படுகிறது, கொண்டு வரப்படுகிறது. ஆகவே இந்த அரசறிவியல் வளர்ச்சி காலகட்டம் பற்றி நாங்கள் அறிஞ்சு கொள்ளும் போது அரசறிவியல் சம்பந்தமான மேலதிக விளக்கங்களையும் என்ன செய்ய முடியும், எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே மேலே சொல்லப்பட்ட இந்த 7 விடயங்களையும் எங்களால் புரிந்து கொள்ள முடியுமாக இருந்தால் அரசறிவியலை பற்றி முழுதாக எங்களால் என்ன செய்ய முடியும், தெரிந்து கொள்ள முடியும். அரசறிவியல் சம்பந்தமாக, அரசியலின் தோற்றம் சம்பந்தமாக மேலதிக விளக்கம் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே ஒரு பகுதி அதை நாங்கள் வீடியோவாக இந்த சேனலில் போட்டிருக்கிறோம். ஸோ ஆகவே அதை பார்க்க விரும்புகிறவர்கள் அந்த வீடியோவை கிளிக் செய்து பார்த்து மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். இதுக்கு முதல் போட்ட வீடியோ எபிசோட் 1 அப்படின்னு இருக்கும். அந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக இந்த அரசறிவியல் சம்பந்தமாக தெளிவான ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.